அறிவு உங்களுக்கு எப்படி அப்ப வருது?
மூளையில இருந்து.
No, என்ன செய்வதால் உங்களுக்கு அறிவு வரும்?
நல்ல விஷயங்களை செய்தால்.
நல்ல நல்ல பழக்க பழக்கம்.
படிக்கிறதால வரும். வேற என்னதால வரும்?
நல்ல பழக்க பழக்கத்தினால.
நல்ல விஷயத்தை கேட்டால்.
பெரியவர்கள் சொல்ற புத்திமதியை கேட்டு நடக்கிறதால உங்களுக்கு அறிவு வரும். இப்ப டீச்சர் கிளாஸ்ல குழப்பம் செய்யக்கூடாதுன்னா நீங்க அதை சொல்லு கேட்டு
நடக்க வேண்டும்.
நடக்க வேண்டும்.
நடக்க வேணும். இதை இப்ப திருப்பி டீச்சர் சொல்றதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண வேணும். கிரிதன் டீச்சர் சொல்ற சொல்லி தார நல்ல பழக்கங்களை நீங்க கேட்டு என்ன செய்யணும்?
பழக வேண்டும்.
எல்லாரும்?
பழக வேண்டும்.
பழக வேண்டும்.
நடக்க வேணும். மற்றது ஆறாவது, நீங்கள் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும். இப்ப நீங்க குழப்பம் செய்யக்குள்ள டீச்சர் உங்களுக்கு என்ன தருவா?
பனிஷ்மெண்ட் தருவா.
பனிஷ்மெண்ட் தருவா. அந்த பனிஷ்மெண்டாலே நீங்கள் நாளைக்கு, ஓ டீச்சரை நான் இப்படி கூடாத வேலை செய்தா எனக்கு பனிஷ்மெண்ட் தருவா, அப்ப நான் நாளைக்கு என்ன செய்யக்கூடாது? அந்த நீங்க செய்த பிழையான வேலை நாளைக்கு செய்யக்கூடாது. ஏன்? உங்களுக்கு விளங்கிடுது. அதை ஏதோ கூடாத பழக்கம் பண்றபடியா தான் டீச்சர் உங்களுக்கு பனிஷ்மெண்ட்
தராங்க.
தருவா. ஆனபடியால் இதா ஆனபடியா நான் நாளைக்கு செய்யக்கூடாது. இது உங்களுக்கு அனுபவத்தால் என்னத்தால உங்களுக்கு இந்த அறிவு வருது? இந்த கூடாத விஷயம் இன்றைக்கு நீங்கள் குழப்படி செய்தால், இன்றைக்கு அவர் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணினவர், இன்றைக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தபடியா நாளைக்கு கிரிதரன் மெசேஜ் பண்ணுவீங்களோ?
இல்ல.
இல்ல.
கிரிதரன் மெசேஜ் பண்ணுவீங்களோ? மெசேஜ் பண்ணுவீங்களோ?
ஓ.
தமிழ்ல சொல்லுவோம்.
இல்ல.
இல்ல. அப்ப என்ன நடக்குது இப்ப இங்க? அனுபவம். இதுக்கு என்ன பேர் அப்போ?
அனுபவம்.
ஏன்னா உங்களுக்கு விளக்குது, ஓ நான் இது கூடாது. இப்ப நீங்கள் கூடாத ஒரு விஷயத்தை செய்தா அம்மா உங்களுக்கு கையில அடிப்பா. சின்ன பிள்ளையா குழந்தை பிள்ளையா இருக்கீங்க, நீங்க நெருப்புல போய் தொட்டா கையில தட்டி விடுவா. என்ன உங்களுக்கு வாயால சொன்னா விளங்காது. நெருப்ப தொடாதீங்க சுடுமண்டா நீங்க ஒரு வயது பிள்ளை விளங்கும் உங்களுக்கு?
இல்ல.
இல்ல. அந்த நேரத்துல அம்மா என்ன செய்வா? நீங்க நெருப்புல போய் தொட போனால் அம்மா என்ன செய்வா? கையில அடிப்பா,
தட்டி விடுவாங்க.
தட்டி விட இப்படி தட்டுவா. நீங்க நெருப்புல முட்டை போனாலும் அம்மா என்ன செய்வா?
தட்டி விடுவாங்க.
தட்டி
இப்படி தட்டுவா. அப்ப அது உங்களுக்கு நோகும். அப்ப நொந்த உடனே நீங்க என்ன செய்வீங்கள்? நாளைக்கு அந்த நெருப்பை கண்டா என்ன செய்வீங்கள்?
தொட்ட மாட்டீங்க.
தொட மாட்டீங்கள். ஒரு வயது பிள்ளையா இருக்கீங்க. விளங்கிச்சோ?
ஓ.
ஏனடா நெருப்பு சுடும் தொடாதீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விளங்குமா சின்ன பிள்ளைங்க?
இல்ல.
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 இதைத்தான் சொல்றது அனுபவ அறிவு. என்ன சொல்றது இத?
அனுபவ
அனுபவம் அறிவு.
அனுபவ அறிவு. அப்ப உங்களுக்கு அறிவு எத்தனை விதத்தால் உங்களுக்கு அறிவு வருது? கல்வி கற்கிறதால,
ஒரு வயசு
கல்வி கற்றால்
கல்வி கற்றதுனால,
மற்றது பெரியவர்கள்
சொல்லும் நல்ல விஷயத்தை
மதிகளை கேட்கிறதால. மூன்றாவது என்னதால வரும்?
அனுபவம் இருக்கிறனால.
அனுபவத்தால வரும். அனுபவம்னா என்ன? நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதால அனுபவம். சரியோ? நெருப்ப சுட்டா தொட்டா சுடுமென்று தெரியும். நாளைக்கு நீங்க போய்
தொடமாட்டீங்க.
அப்படி மூன்று விதமா கிடைக்கிறதா எங்களுக்கு அறிவு. இந்த அறிவை பயன்படுத்தி என்ன செய்ய வேணும்? நல்லாக நாங்கள் முன்னேறி வர பார்க்க வேணும்.
வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
இதை சொல்ற அதிகாரம் எத்தனையாவது அதிகாரம்?
43வது.
43வது. அதுல நாங்க எத்தனை குறள் வரையும் பார்த்துட்டோம்?
5.
அஞ்சு வைக்கும்
அஞ்சாவது குறள் வரையும் பார்த்தாச்சு. இன்றைக்கு எத்தனையாவது குறள் பார்க்க போறோம்?
ஆறாவது.
ஆறாவது. ஆறாவது குறள் என்னன்னு சொல்லி சொன்னா வழியா கேளுங்கோ. எவ்வது உறைவது உலகம். ஆறாவது குறள் என்னது? எவ்வது
உறைவது ஒப்பம்.
உலகம்.
உலகம். உலகம்.
எவ்வது நத்தனா கீழே பதிச்சு போட்டு வடிவா கேளுங்கோ. கீழே பதிங்க கமலாவன். எங்க அண்ணா? அவர் கிட்ட கமராங்களே சொல்லுங்க. இது கடவுள் கோவிப்பார். குருவின் சொல்லு கேட்டு போடணும். உங்களுக்குள்ள வாங்க. சரியோ? சரி, வடிவா கேட்டு போட்டு படிக்கணும். வடிவா திருப்பி சொல்லுங்க, சொல்றேன் கேளுங்கோ. எவ்வது உறைவது உலகம். முழங்கிச்சோ? எவ்வது உறைவது உலகம். திவிசா காதுகளை கேட்டு போட்டு வடிவா சொல்லுவோம். அவ்வது உறைவது அறிவு. வடிவா கேளுங்கோ. எவ்வது உறைவது உலகம். எவ்வது உறைவது உலகம். அவ்வது உறைவது
அறிவு.
அறிவு. இப்ப வடிவா கேளுங்க, இந்த கருத்தை டீச்சர் சொல்ல போறேன்னு கேளுங்கோ. எவ்வது உறைவது உலகம். இந்த உலகம் எப்படி இயங்கி கொண்டிருக்கு? என்னட்டு இயங்குது? அறிவுள்ளாக்கட வழிகாட்டுல தான் இயங்கி கொண்டிருக்கு. இப்ப உலகம் சொல்லி சொன்னால் உங்களோட குடும்பம் உங்களுக்கு இப்ப உலகம். உங்களுக்கு எது உலகம்? பிள்ளைகளுக்கு
குடும்பம்.
குடும்பம். அப்ப எவ்வது உறைவது உலகம் என்று சொல்லி சொன்னால் உங்களை யார் உங்களை கொண்டு போறது, வழிகாட்டி கொண்டு போறது?
குடும்பம்.
அறிவு.
அறிவுள்ளவர்கள்.
இல்ல, எவ்வது உறைவது உலகம் என்றால் உங்களோட குடும்பத்தில, அதாவது குடும்பம் தான் இப்ப உங்களுக்கு முதல் உலகம் இல்லையோ? அப்பா அம்மா தான் உலகம். அதான் நாங்கள் படிச்ச நாங்கள் மாம்பழ கதை பிள்ளையாற்ற கதையில தெரியுமில்ல உங்களுக்கு?
ஓம்.
அப்பா அம்மா தான் உலகம். அப்ப அந்த உங்களோட குடும்பம் என்ற உலகத்தை யார் நடத்தி கொண்டு போறது?
அம்மா அப்பா.
அப்பாவும் அம்மா. ஆனபடியால் நாங்கள் ஆரை பார்த்து நாங்கள் வாழணும், நல்ல பழக்கங்களை பழகணும்.
பத்து.
அப்பா அம்மாவையில பார்த்து. சரியோ? அப்ப இந்த உலகத்தையே கொண்டு நடத்துறது யார் கொண்டு நடத்துறது?
அம்மா அப்பா.
அறிவாளர்கள். அறிவாளின்னா உலகம். இப்ப குடும்பத்தை கொண்டு நடத்துறது அப்பா அம்மா.
அறிவாளி.
இந்த உலகத்தை கொண்டு நடத்துறது யார்?
அறிவுள்ளவர்கள்.
அறிவாளி.
அறிவுள்ளவர்கள். சரியோ? அப்ப அவையல் எப்படி இந்த உலகத்தை முன்னேற்றி கொண்டு போயினோம்? உங்களுக்கு தெரியும், டெக்னாலஜி எல்லாம் போய் கொண்டிருக்கே. ஓகே திவிசா, திவாஸ். அப்ப அந்த உலகம் எப்படி அறிவோட போகுதோ அதே போல நாங்களும் அவைன்ற வழிகாட்டல பின்பற்றி போகணும்.
போகணும்.
சரியோ? அதாவது இன்னும் சுருக்கமா சொன்னால், ஆறாவது நல்ல வழியில முன்னேறி கொண்டு போச்சுனமெண்டா அவையில பார்த்து தான் நாங்கள் பின்பற்றி கொண்டு போகணும். கூடாத வழியில போறவையில பார்த்து பின்பற்றலாமோ?
இல்ல.
அப்ப நாங்கள் பின்பற்ற வேண்டியது யாரை?
அறிவுள்ளவர்கள்.
அறிவுள்ள நல்லவர்களை. அறிவுள்ளவர்கள் எல்லாரும் நல்லவர்கள் சொல்ல முடியாது இல்லையோ?
அறிவுள்ள நல்லவர்கள்.
அறிவுள்ள நல்லவர்களை பின்பற்றி நாம வாழ வேணும்.
நல்லவர்கள் பின்பற்றி வாழணும். பின்பற்றி வாழணும்.
அப்படி வாழ்வதுதான் உங்களுக்கு அறிவு. நீங்க அப்படிதான் ரெண்டாதான் நீங்க ஒரு புத்திசாலி.
ஓம்.
சரியோ? ஒரு புள்ள திவாஸ் குழப்படி செய்யறாருண்டா, திவாச பார்த்து நானும் குழப்படி செய்ய போறோம்னு குழப்படி செய்யலாமோ?
இல்ல.
இல்ல.
திவாஸ் கமரா அந்த மியூட் எடுத்து போட்டு கதைங்க. அப்ப நாம குழப்படி செய்யலாமோ?
இல்ல.
சும்மா சொல்ல, அவர் குழப்படி செய்யல, நான் சும்மா கேக்குறேன். திவாஸ், நீங்க குழப்படி செய்யலைன்னா உங்களை பின்பற்றி நான் வாழலாமோ?
இல்ல.
திவாஸ்?
இல்ல.
இல்ல. அப்ப நீங்க நல்லபடி வாழ்ந்தா உங்களை நான் பின்பற்றி வாழலாமோ? திவாஸ்?
ஓம்.
அப்ப விளங்கிச்சோ? அப்ப அப்படி நல்லவர்களை பின்பற்றி வாழ்றதான் அறிவண்டி இந்த குறள்ல சொல்லப்படுது. இப்ப விளங்கிச்சோ கருத்து?
ஓம்.
அப்ப இப்ப வடிவா கேளுங்கோ. எவ்வது உறைவது உலகம். அந்த உலகம் எப்படி நடக்குதோ உலகத்தோடு அவ்வது உறைவது
அறிவு.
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 அப்ப இந்த கருத்தை சொல்லுங்க, குறளையும் கருத்தையும்.
பிரகதி.
பிரகதி சொல்லுங்கம்மா.
எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. பொருள். அறிவுள்ளவர்கள் நல்லவர்கள் எவ்வாறு இந்த உலகில் வாழ்கிறார்களோ அவர்கள் பின்பற்றி வாழ்வதே சிறந்த அறிவாகும்.
அவர்களை பின்பற்றி வாழ்வதே.
அவர்களை பின்பற்றி வாழ்வதே சிறந்த அறிவாகும்.
கெட்டிக்காரி, அப்படித்தான் சொல்லணும். அடுத்த ஆள் சொல்லுங்க பாப்போம், யார் சொல்லுவீங்க?
தருஷன்.
ஓகே, லாருஷன் சொல்லுங்க பாப்போம்.
எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. பொருள்.
நாங்கள் நல்லவர்கள் பழக்க வழக்கங்கள் நல்ல பழக்கம் உள்ள அறிவுள்ளவர்கள் நாங்கள் பின்பற்றி வாழணும்.
நல்ல பழக்கம் உள்ள
அதே போல கூடாதவர்கள் பின்பற்றி வாழக்கூடாது. அதே சிறந்த அறிவாகும்.
கெட்டிக்காரன், விளங்கி இருக்கு. அதை நீங்க பின்பற்றி நடக்கணும். அப்போ இது வாயால சொல்றதா மட்டுமோ?
இல்ல, பின்பற்றி வாழணும்.
எல்லாரும் சொல்லுங்க. இந்த குறளை நாங்க படிக்கிறது ஜஸ்ட் வாயால சொல்றது மட்டுமோ, அல்ல நீங்க வாழ்க்கையில பின்பற்றணுமா?
வாழ்க்கையில பின்பற்றி வாழணும்.
வாழ்க்கையில பின்பற்றணும்.
வாழ்க்கையில அதை பின்பற்றி வாழ வேணும். ஓகே, இப்ப யார் சொல்வீங்கள்? கெட்டிக்காரன். அப்போ வடிவா கேளுங்க. திவா சொல்லுங்க. அப்போ கேளுங்க, வடிவா முயற்சி செய்வோம், மூளைக்குள்ள போடுவான்.
எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு.
கெட்டிக்காரன், பாத்தீங்களா? உங்களால ஏழும். அதைத்தான் இப்ப டீச்சர் சொல்லுவா. சொல்லுங்க பாத்தீங்களா கருத்து.
ஆம். உலகத்தில் நல்லவர்கள் எப்படி வாழ்கிறார்களோ அதே போல நாமும் வாழ வேண்டும். அதுவே நல்ல அறிவு.
அதுவே சிறந்த அறிவாகும். அப்படி வாழ்வதே சிறந்த அறிவாகும். கெட்டிக்காரன். ஹாஷ்னி, எவ்வது சொல்லலாம்.
எவ்வது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு.
உலகத்தோடு அவ்வளவுதான், கெட்டிக்காரன். ஓகே, இன்னொரு திருப்பி சொல்லுங்க இன்னொருக்கா.
எவ்வது உறைவது ஒப்பம்.
இது என்ன இது? எல்லாரும் சொல்லுங்க, இது என்ன இது?
அறிவு.
அறிவு.
அறிவு. அறிவு. மனம் எங்க காட்டுனாங்க? மனம் இங்க.
இங்க.
அறிவு இங்க, அறிவு இங்க, மனம்
இங்க.
இங்க. சரி அப்பு.
ஆம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி,
நன்றி, வணக்கம்.